ஜே பில்டர்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அழகான வீடு தான். இந்த வீடு இன்னும் வேலை முடியலை. இது புதுசாக போட்ட ஃப்ளாட்டு. பத பதினேழு அடி பாதை இருக்குது. ரோட்டில் இருந்து பதினேழு அடி பாதை. வீடு பார்த்திங்கன்னா ரெண்டு மாடி வீடு. இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு மூணு நாலு மாதம்தான் ஆச்சு. இந்த வீடு வல்லங் நாகர்கோவில் அருகே வல்லங்குமார் வளையில் இருக்குது இந்த வீடு. மொத்தம் ரெண்டரை சென்ட் வீடு. இதுதான் ஃப்ரண்டேஜ். இதில் பக்கத்தில் ஒரு ஆறு ஏழு எட்டு வீடுக்கிட்ட வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் கொஞ்சம் மொதல் இப்போ வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கார் விடுற மாதிரி கார் பார்க்கிங் இருக்குது. அப்புறம் ஃபஸ்ட்டில் போனோன்னா ஒரு பெரிய ஹாலு. இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் வேலை இன்னும் முடியலை. இன்னும் ஒரு மாதத்தில் கரெக்டாக முடிஞ்சிடும். வீட்டுக்குள்ளோடு ஏணிப்படி ரெண்டாவது மாடிக்கு. ஹாலில் இருந்து கிச்சனுக்கு ஹாலில் இருந்தால் போகணும். ஆனால் ஓப்பன் கிச்சன் தான். ரெண்டு கபோர்டு போட்டிருக்காங்க. ரெண்டு கபோர்டுக்குமே கீழே அடைச்சி தந்துடுவாங்க. கபோர்டு போட்டு தந்துடுவாங்க. கபோர்டுக்கெல்லாம் உண்டு. அப்புறம் ரெண்டு கோட்டு பெயிண்டிங். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு ஷோகேஸு, கன்னி மூலையில் ஒரு பெட்ரூமு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அதில் ஒரு பெரிய செல்ஃபு. செல்ஃபுக்கு எல்லாமே கபோர்டு போட்டு தந்துடுவாங்க. கீழே ஒரு பெட்ரூமு, மேலே மாடியில் ரெண்டு பெட்ரூமு. இது ஹால் வந்து அப்புறம் ஏணிப்படி. ஏணிப்படியில் மொதல் போயாச்சுன்னா ஹால் வரும். அப்புறம் பெட்ரூமு. கொஞ்சம் பெரிய பெட்ரூமு தான் இது. பார்த்திங்கன்னா கீழே என்ன அளவு இருக்கோ அதே அளவுக்கு இருக்கும். இது ஹாலு. கீழே இருக்கிற மாதிரியே மேலே ஹாலு. இது பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு வருது. மொத்தம் இதுக்கு விலை எவ்வளோ சொல்லுவாங்கன்னா மொத்தம் அறுபத்தி ஒம்பது லட்சம் சொல்கிறாங்க. வேலை சுத்தமாக அழகாக நீட்டாக முடித்து பெயிண்டிங்கெல்லாம் அடித்து தந்துடுவாங்க. இதுலேயும் ஒரு இந்த பெட்ரூம்லேயும் ஒரு கபோர்டு உண்டு. ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் ஒவ்வொரு கபோர்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு இது பெரிய பெட்ரூமாக வரும். இது ஃப்ரண்டில் கீழே யானைப்படி அந்த இதோடு சேர்த்து எடுத்துருக்கிறதுனால இது ஒரு பெரிய பெட்ரூமாக வரும். இது ஃப்ரண்டில் உள்ள ரோடு. மொத்தம் இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் கேட்குறாங்கன்னா அறுபத்தி ஒம்பது லட்சம் கேட்காங்க. ரெண்டரை சென்ட் இடம். இந்த இடத்துல பதினாலு லட்சம் இருக்குது ஒரு சென்ட் பூமி. நாகர்கோவில் அருகே வல்லங்குமார் வளையில் இந்த இடம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க டிஸ்பிளேக்கு தெரிகிற நம்பரில் கால் பண்ணுங்கள். கொண்டு காணிப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். இது புதிய வீடு தான். இன்னும் சரியாக வேலை முடியலை. நாலு அஞ்சு மாதம்தான் ஆச்சு. வேலை நடந்துக்கிட்டே இருக்குது குயிக்காக.
இதில் கெட்டதுக்கு முன்னாடியே இதில் ஒரு வீடு புக்கிங் ஆகி தான் கட்டிகிட்ருக்கோம். இன்னும் ஒரு வீடு இப்போ பேசிக்கிட்டே இருக்காங்க. இது மூணாவது வீடு. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்பாங்க. இது மொட்டை மாடி. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். ஏதாவது டவுட்டுகள் இருந்ததுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்களே கொண்டு இடத்த கொண்டு காணிப்பாங்க. உங்களுக்கு என்ன ப்ரைஸுக்கு வீடு வேணுமோ அந்த ப்ரைஸுக்கு இருக்குது. ஐம்பதுக்கு இருக்குது, அப்புறம் அறுபதுக்கு இருக்குது. இதே இடத்துலே ஐம்பதுக்கும் இருக்குது, அறுபதுக்கும் இருக்குது.